Hi friends, welcome to RK family vlogs. இன்றைக்கி 2 நாள் vlog சேர்த்து பார்க்க போகிறோம். செவ்வாய் புதன் இந்த 2 நாள் எப்படி போச்சு அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை எடுத்தது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்றனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். 7:30 போல் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு சமையல் வேலையை பார்த்துட்ருக்கேன். காலையிலேயே சாம்பார் வச்சுட்டோம் அப்படின்னம்னா மதியம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால சாம்பாருக்கான வேலையை பார்த்துட்ருக்கேன். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். கையில் கண்மணிக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. லீவ் விட்டாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு டிவி பார்க்குறது தான் வேலை. இவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தா நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுமே வீடியோவை மாற்றிட்டு படம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டா. டக்குன்னு சாம்பார் வச்சு மாவு இருந்தது, பிள்ளைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால கமல் BNI meeting காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு கிளம்பி போயிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் போட்டு கொடுத்துட்டு நான் வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறேன். ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ராஜிஸ் கிச்சனில் ஹேர் ஆயில் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த ஆயில் தான் இப்போ அப்ளை பண்ண போகிறேன். ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கு எடுத்துக்கிறேன். இந்த ஆயில் தான் கிடையாது, தலைக்கு நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணாலுமே ஹேருக்கு வந்து மொதல் நாள் நைட்டு அப்படி இல்லாட்டி 2 மணி நேரம்னாச்சு தலையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு மசாஜ் கொடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அதை ஊற வச்சுட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். தலையில் நம்ம ஆயில் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னம்னா தலையில் இருக்க ஆயில் வந்து நம்ம சரௌண்டிங்கில் இருக்க டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணும். நம்ம தலையில் டஸ்ட் இருக்குது அப்படின்னாலே வந்து ஹேர் ஃபால் வந்து இருக்கும், டேண்ட்ரஃப் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மொதல் நாள் நைட்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நாள் நைட்டே அப்ளை பண்ணிடுவேன். ஒரு சில நாள் மறந்துட்டேன் அப்படின்னா காலையில் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்குவேன். ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணதுலேருந்து இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சிக்கு எடுத்துகிட்டு கொண்டு போட்டுட்டேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு என்னோடய வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு நான் கடைக்கு வந்துட்டேன். கீழே வந்து இன்றைக்கி மால்ட்டு பேக்கிங் போய்கிட்டு இருக்கு. ராஜிஸ் கிச்சனில் மால்ட்டு காம்போ ஆஃபர் போட்டிருந்தோம். 4 மால்ட்டு தனித்தனியாக வாங்கினா 1100 ரூபாய் வரும். காம்போ ஆஃபராக வந்து நாங்கள் 999 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருந்தோம். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தது. மால்ட் எல்லாமே பெண்டிங் வர ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெஷ் பேட்ச் ரெடியாக ரெடியாக பேக் பண்ணி மால்ட் ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். Rajis kitchen வெப்சைட் வந்து கொஞ்ச நாள் ஒர்க் ஆகாமல் இருந்தது. பிப்ரவரி எண்ட்லேருந்து வெப்சைட்டும் சரி பண்ணியாச்சு. வெப்சைட்டில் இருந்தும் நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி பேக் பண்ணுற முக்கால்வாசி ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா மால்ட்டு காம்போவாக தான் இருக்கும். மால்ட்டு காம்போவில் ABC malt, carrot malt, beetroot malt, red banana malt இது நாலும் சேர்ந்தது காம்போ. இது நாலும் கால் கால் கிலோ வரும். நாலும் சேர்த்து 999 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இப்போ போட்டுட்ருக்கோம்.
இதெல்லாம் பெண்டிங் ஆர்டர்ஸாக்கா? Malt combo. Malt packet போட்டு கொடுக்க கொடுக்க ரேவதி அக்கா மால்ட்டு காம்போ வந்து ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. கமல் வந்து பிஎன்ஐ மீட்டிங் போயிட்டு வந்துட்டாங்க. கமல் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டாங்க. கமல் வந்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஐயோ காலையில் சாம்பார் மட்டும்தான் வச்சோம், இன்னும் சமைக்கலை அப்படின்ட்டு அவசர அவசரமாக வந்து குக்கர்லேயே இன்றைக்கி சாதம் வச்சுட்டேன். காய் வந்து பொடலங்காய் பொரியல் வச்சுட்டு அது கூடவே அவரைக்காவும் இருந்தது, அதையும் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பொரியல் பண்ணிகிட்டு இருக்கேன். கையோட தயிர் கொஞ்சம் இருந்தது, வெக்க ஜாஸ்தியாக இருக்குது இப்போல்லாம், அதனால் வந்து மோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீர் மோர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பயங்கர வெக்கையாக இருக்குது. நிறைய பேர் உங்கள் வீட்டில் ஏசி இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏசி வாங்கணும் அப்படின்னு எங்களுக்கு தோணவே இல்லை. கமல் ஜான்வரிலேயே ஏசி வாங்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஏசியில் படுத்து பழகிட்டோம் அப்படின்னம்னா எங்கே போனாலும் ஏசி நம்ம தேடுவோம் அப்படின்னு சொல்லி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் இப்போ இருக்க வெயிலுக்கு ஏசி வாங்கினா நல்லா இருக்குமோ அப்படின்னு எனக்கே தோணுது. திண்டுக்கல்ல வெயில் ஜாஸ்தி. உங்கள் ஊர் சைட்லாம் வெயில் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். டக்குன்னு சமையல் வேலையை முடிச்சுட்டு அப்படியே எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பிள்ளைங்க ரெண்டு டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கமல் ஃபோன் பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அலோவேரா ஜெல் ஒன்று, வினோதினி ஹேர் ஆயில் ஒன்று, ஜெயப்பிரியா சத்துமாவு அரை +அரை,
2.
புனிதாவதி சீயக்காய் காலு, ஏபிசி காலு பிரண்டை, எம்எஸ் புவனேஸ்வரி சத்துமாவு அரை.
இந்த வீடியோ புதன்கிழமை காலையில் எடுத்தது. எங்கள் மகா வந்திருக்கா. அடுத்து நாங்கள் எல்லாருமே எங்கள் சொந்த ஊருக்கு கிளம்ப போகிறோம்.
பாடிமா வா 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 வா.
வர்றேன் வர்றேன்.
சரி, உங்க அத்தை வந்திருக்கா பார்க்கலையா?
ஸோ அந்த ரிவ்யூ இந்த ஒரு ஃபோன்ல இருந்து வந்திருக்கு, அது அந்த இந்த ஜிமெயில இருந்து இந்த ஜிமெயிலுக்கு வந்து ரிவ்யூ போயிருக்கு அப்படிங்கிறது கூகுளுக்கு தெரியும்.
முடி கண்ணை மறைச்சிருச்சு, அதனால தெரியல. அதனால அத்தைய தெரியல.
அந்த ஃபோன் அந்த லொக்கேஷன்ல இருக்குங்கிறது கூகுளுக்கு தெரியும்.
ஹேர் கட் பண்ணி விட வேண்டியதானே?
பண்ணணும்.
ஸோ நம்ம பெய்ட் ரிவ்யூ வாங்குறோம்.
ஏய் பாடி தங்கப்பிள்ள, எப்ப
நம்ம வெளியில இருந்து ஒருத்தர் வந்து பெய்ட்
குடுமி போ.
வர்றீங்க?
ரிவ்யூ, அவர் எங்க இருந்தோ ஆப்பிரிக்கா.
மதியம் லஞ்சு சாப்பிட்டு தான் கிளம்ப போகிறோம் அப்படின்றனால சிம்பிளாக ஒன் பாட் ரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பருப்பு சாதம் தான் பண்ணிகிட்ருக்கேன். மதியம் லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே எல்லோரும் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி எதுக்காக எங்கள் சொந்த ஊருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து சாமி கும்பிட்றாங்க. அத்தை வந்து தீச்சட்டி எடுக்கிறதா வேண்டியிருக்காங்களாம், தீச்சட்டி எடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம்.
பாத்தியா எப்படி ஜோடி பொருத்த சேர்ந்துருக்குதுன்னு?
ம். என்ன பண்ண போற?
எனக்கு எதுவும் போடாத, நான் அதெல்லாம் போட மாட்டேன். ஆஹா வேணாம். ஐயோ நான் வீட்டுல இருந்தா பரவாயில்ல, போடி.
ஏய்
ஆமாம், எடுத்து வைக்கணும்,
நான் எவ்வளோ பெரிய வீட்டு தூக்கிட்டு வரேன்.
அது ரொம்ப முக்கியம். போய் கொண்டு போய் வைடா தங்க, பின்னாடி வை.
நீ ஏறுமா.
அண்ணி மடி.
ஒரு மணி நேரம் தான் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கா. வேலை மாதிரிலாம் போகும்போதெல்லாம் 1.25 மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ஆ.
ஆமா, பக்கம் வருது.
அது தானா குடிக்குமா?
வெயில் ஜாஸ்தி,
பிடிக்காதான்
வெயிலுக்கு ஜாஸ்திக்கு யாருமா வச்சு விட்றா?
வெயில் ஜாஸ்தி. பாக்க யாராவது ஏய், இப்ப இந்த பக்கம் இருக்கிறவங்க கூட
மலையில எப்படி தீ பிடிச்சி எரியுது பாரு.
ம்.
வராது.
டக்குன்னு வந்துருப்பா.
ஓடு.
மேலே தான் பாப்பா தெரியும், மேலே தான் எரியும் தீ.
அப்படியே பிடிச்சிட்டு மேலே போகுது.
கீழே வீடு இருக்கு, அவங்க பேசாமல் படுத்துருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க.
நீ வராது. இங்க எப்படி வரும்? இத்தனை பச்சை தாண்டி வந்து
அந்த மாதிரி யாராவது வீடியோ குடிச்சு போட்டு போயிட்டாங்களா? இந்தா இந்தா புகை பாரு, தெரியுது தெரியலையா?
ம். எவ்வளோ எவ்வளோ பெருசு எரியுது இப்போ
ஐயோ அத்தி.
பாத்தியா? அங்கங்கே அங்கங்கே இங்கேயும் எரியுது, அங்கேயும் எரியுது,
அதான் இங்கேருந்து கீழே இருந்து அப்படியே மேலே போகுது, இப்படி கொழுந்து
மேலே பத்திட்டு
தெரியுதா?
விட்டு எரியுது. அந்த இடம் ஃபுல்லாக காஞ்சிருக்குப்பா,
ஆமாப்பா,
அதனால குடிச்சுக்கிச்சுப்பா.
புடிச்சுக்குச்சுப்பா. வெயில் ஜாஸ்திப்பா.
இது எல்லாமே தீ எரிஞ்சுதான் அடங்கி இருக்குது.
வெயில் ஜாஸ்தினா எரிஞ்சிரும். ஆ,
அப்போ அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து வந்து கூட அந்த மாதிரி வச்சு
போகிற வழியில் மாலை பூ இதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு செம்பட்டியில் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
ஊர் வந்துருச்சு.
பாப்பா ஊர் வந்ததுக்கப்புறம் படுக்கிற எந்திரி கையில்.
ஊர் வந்துருச்சு ஒன்று. கண்மணி படுத்துட்டா.
அப்ப எனக்கு படுத்ததுக்கு அப்புறம் நீங்க வரீங்க.
ஏண்டி அப்படியே பிக்க வேண்டியதானே,
பிச்சுக்காத.
அதை ஏன் போட்டு பொறுமையாக இது பண்ணிட்டு
எத்தனைம்மா? என்ன ரெண்டு சீப்பு வாங்கிட்டு வந்துருக்குற? ரெண்டு கோயிலுக்கா?
ஆமா, அப்புறம் இல்ல இல்ல இது
ஆ, ஓ அங்கைக்கு ஒன்றா?
தீச்சட்டி எடுக்கும்போது என்ன?
அது தூக்கி தனியாக வண்டிக்குள்ளேயே வை தனியாக. இது என்னது?
வெத்தலை பாக்கா இதுல பாதி வச்சு.
அத்தை வீட்லேயே பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஊருக்கு போனதும் ஃபஸ்ட்டு பொங்கல், தேங்காய், வாழைப்பழம்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டோம். 4 மணிக்கு மேலே தான் தீச்சட்டி எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. 4 மணின்றது 4:30 ஆயிடுச்சு தீச்சட்டி எடுக்கிறதுக்கு.
மகு வேலுன்றதுனா வேலுன்றதுனா இங்க இருக்கவா.
அப்போ உங்கள் அம்மாவுக்கு தீச்சட்டிலாம் எடுத்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
ம். இதுதான் நம்ம கோயில்.
இதான் குலசாமி கோயில்.
இந்த வழியிலயே
ஸ்ரீ தொட்டிச்சி அம்மன் என்ற ஸ்ரீ காமக்காள்.
இங்கதானே கயலுக்கு
மொட்டை எடுத்தோம், கண்மணிக்கு மொட்டை அடித்தோம்.
கையிலுக்கு மொட்டை அடிச்சது, கண்மணிக்கு மொட்டை அடிச்சது, எனக்கு அடிச்சது.
எங்களோட குலசாமி பட்டவன் தொட்டிச்சி அம்மாள். இவங்களுக்கு 7 பசங்க, ஒரு பெண் குழந்தை. இவங்களோட வம்சாவளியினர் தான் இப்போ இருக்கவங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கையிலும் கண்மணியும் ஏன் இங்கே ஒரு கோயில் அங்கே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. இது தாத்தா அது பாட்டி அப்படின்னு கமல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் தாத்தாவையும் பாட்டியும் தனித்தனியாக வச்சுருக்காங்க அப்படின்னு கையிலும் கண்மணியும் கேட்டுட்டு இருந்தாங்க. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சண்டை வந்துருச்சான், அதனால் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க அப்படின்னு கமலும் மகாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களும் அதை கேட்டு அப்படியா, ஏன் சண்டை வந்துச்சு, எதுக்கு சண்டை வந்துச்சு அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் ஒவ்வொன்றுக்கும் ரீசன் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஏன், எதுக்கு, எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதான் குலசாமி கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னோம்னா கும்பிடுவோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே கேள்வியே கேட்க மாட்டோம்.
போலாம். Right right. அப்ப இங்கதான் போடுவாங்க.
பாட்டி தாத்தாக்கு பாய் சொல்லிருங்க.
பாட்டி தாத்தா பாய்.
இங்கதான் அந்த கல் இருந்துச்சு. ஆமா, இங்கதான் போடுவாங்க, திருவிழா அப்ப போடுவாங்க.
இன்னும் கல் இருக்குல்ல?
கூடாதுன்னா சாமி
ஏதாச்சும் ஒரு கடையில போய் இங்கிட்டு வாழைப்பழம் இருக்கு, பார்த்துக்கோங்க.
எங்க சாமி அழகாபுரியில தான் சாமி இருக்கேன்.
குலசாமி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு 7:30 ஆயிடுச்சு. மகா இதுக்கு மேலே டயர்டாக இருக்குன்னு கிளம்பல, காலையில் எந்திரிச்சு போய்க்கிறேன் அப்படின்ட்டு இங்கே இருந்துட்டா. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.